Welcome to Bintu cartoon stories. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த மாதிரி இருக்கு ரோஜி, என்ன ஃபோன் ஒர்க் ஆகல. நீ இதை நம்பிக்கிட்டு இருந்தோம்னா இங்கேயே உட்காந்துருக்க வேண்டியதுதான். நம்ம அப்படியே கொஞ்சம் நடந்து போகலாம். நீ சொல்றதும் கரெக்டு தான். சரி வா, நடந்தே போவோம். இங்கேருந்து என்ன பண்றது? நடந்து போகவும் போர் அடிக்குது ரோஜி. ஏதாவது பாட்டு பாடிட்டே போகலாமா? நானே பாடட்டுமா? வா, நீ பாடுறியா? ஓகே, பாடு ரோஜி. அணிலே அணிலே வா வா, அழகே அணிலே வா வா, கொய்யா மரத்தில் ஏறி வா, சுவைக்க பழம் கொண்டு வா, பாதி பழம் எனக்கு மீதி பழம் உனக்கு, சேர்ந்து நாம் இருவரும் கொத்தி கொத்தி தின்னலாம். சூப்பர் சூப்பர் ரோஜி, நல்லா பாட கத்துக்கிட்ட. இங்க பாத்தியா பிண்டு, நம்மளை சுத்தி எவ்வளவு கடல்வாழ் உயிரினங்கள் இருக்குன்னு. இதை நேரா பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. ஆமா ரோஜி, இங்க பாரு, இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப அழகா இருக்கு. பார்த்தது போதும் பிண்டு, வா நம்ம அப்படியே நடந்து போகலாம். அப்பதான் நான் போக முடியும். இவ்வளோ அழகா இருக்காங்காட்டி இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. என்ன பண்றது, போய் தானே ஆகும். வா. பேசிக்கிட்டே காட்டு பகுதிக்குள்ள வந்துட்டோம்னு நினைக்கிறேன் ரோஜி. அப்பாடா, இப்பதான் மரங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் அப்படித்தான் இருக்கு. ஏதோ வலி கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். ஏதோ சவுண்ட் எல்லாம் கேக்குது. மறுபடியும் ஏதாவது இங்க அனிமல்ஸ் எல்லாம் இருக்குமா பிண்டு? கண்டிப்பா பிண்டு, காட்டு பகுதியில் தானே அனிமல்ஸ் இருக்கும். இது என்ன கேள்வி? இல்ல, அன்னைக்கு புலி வந்துச்சுல்ல, அது மாதிரி ஏதாவது இங்க மிருகங்கள் இருக்குமோங்கிற பயம்தான் எனக்கு. இருக்கலாம் ரோஜி, நம்ம தான் ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். நம்ம காட்டு பகுதிக்குள்ள இருக்கோம், அதனால கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் ரோஜி. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தே போவோம். வா பிண்டு. என்ன பிண்டு, ஓட முடியலையா உன்னால? இதுக்கு தான் தொப்பையை குறைக்கணுங்கிறது. யாரை பார்த்து தொப்பை இருக்குன்னு சொல்றேன்? நான் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? யாரு, நீ எக்ஸசைஸ் பண்றியா? என்ன கிண்டல் பண்ண நீ கொல்ல போறோம் பாரு ரோஜி உன்னை. இந்த இடத்துல நிறைய ஏதோ போர் புரிஞ்ச மாதிரி கத்தி தொப்பின்னு என்னென்னமோ கிடக்குது பிண்டு. அட ஆமா ரோஜி, ஏதோ நிறைய திங்ஸ் கிடக்குது. நம்ம அதெல்லாம் எடுக்கலாமா? ஆ, எடுத்துட்டு வா பிண்டு, நமக்கு ஏதாவது உபயோகமாகதான்னு பார்ப்போம். எப்படி இருக்கு ரோஜி நம்ம தொப்பியும் துப்பாக்கியும்? சுட்டு விளையாடலாமா பிண்டு? ஓகே ரோஜி, விளையாடலாமா? ஓய் டிஸ்கோல், ஓய் டிஜி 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 டிமில் டுமில்.
டிஷ்கோல் டிஷ்கோல் டிஷ்கோல். வலி தாங்க முடியல. குண்டா, என்ன அடிச்சிட்டியா? இப்ப போர். டிஷ்கோல் டிஷ்கோல் டிஷ்கோல். அம்மா, வலி தாங்க முடியல. திருப்பி அடிச்சிட்டியா ரோஜினி? ரோஜினா சும்மாவா? ஆ, வலிக்குது ரோஜி, போதும் விளையாடினது. எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வச்சிருக்கானுங்களா பின்ட்டு? இவனுங்க தொப்பியும் துப்பாக்கியும் கத்தியும் வச்சிருக்கானுங்க. நீ சொல்றது வாஸ்தவம் தான் ரோஜி. ஏதாவது சாப்பிட்றதுக்கு வச்சிருந்தா கூட பிரயோஜனமா இருந்திருக்கும். பல வளன்னு பேசாம போ பின்ட்டு, ஏதாவது எடுத்துட்டு வா, நம்ம நெருப்புல போட்டு சாப்பிடலாம். சரி ரோஜி, நான் போய் தேடுறேன். துண்டுகள் தான் இருக்கு, நம்ம நெருப்புல போட்டு சாப்பிடலாமா? ஆவ், பார்த்தாலே எச்சி ஊறுது பின்ட்டு எனக்கு. வா பின்ட்டு, நம்ம நெருப்புல போட்டு சாப்பிடலாம். டெம்ட் ஆகுது. நெருப்புல போட்டுட்டேன் ரோஜி. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபிஷ் ஃப்ரை ரெடி. எச்சி ஊறிக்கிட்டே இருக்கு பின்ட்டு, சீக்கிரம் சீக்கிரம். ரோஜி, சூடா இருக்கு, சீக்கிரம் சாப்பிடு. வாவ், சூப்பரா இருக்கு பின்ட்டு. பின்ட்டு, சாப்பிட்டாச்சு. நீ குட்டி தூக்கம் போட்டுக்கிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் நாளைக்கு நடை பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாமா பின்ட்டு? ஓகே ரோஜி, ஒரு குட்டி தூக்கம் போட்டுக்கிட்டு நாளைக்கு நடை பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.